வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாலாஜி அலைஸ் bhavishya maarg குரு வணக்கத்துடன் இன்றைக்கி டாபிக் உள்ள போவோம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகுவின் கலப்பு பலன்கள். சரி, இது என்ன சார் கலப்பு பலன்கள் அப்படின்னீங்கன்னா, பொதுவாகவே சனி செவ்வாய் தொடர்பை பெற்ற ராகு கடுமையான பாபத்துவம் அப்படின்னு சொல்கிறோம். கூடவே குரு சுக்கிர தொடர்பையும் ஒரு ராகு பெற்றுவிட்டது என்றால் நம்ம என்ன சொல்கிறோம் அடுத்தது? சார் அது என்ன பண்ணுன்றது தெரியாது. இதான் உண்மை. ஏன்னா சனி செவ்வாயோடைய தொடர்பு விட்டுச்சுன்னா கடுமையான பாபத்துவம் அந்த ராகு அப்படின்னு ஒரு ஸ்டாம்ப்பு குத்திடுறோம், புரியுதுங்களா? ஆனால் அதே சமயத்தில் குரு சுக்கிரை தொடர்பை பெற்றுவிட்டால் என்ன பண்ணுதுன்றது தெரியலை. இதுதான் உண்மை, நிதர்சனமான உண்மை. சரி, ஒரு உதாரண ஜாதகம்ல உண்மையான ஜாதகத்தை போட்டு உங்களுக்கு விளக்க போகிறேன். என்ன பண்ணுறது இந்த ராகு வந்து என்ன பண்ணுதுன்றதுக்கு தோ ஜாதகம். ஜாதகர் வந்து ஒரு ஆண், சனி, ராகு, சந்திரன், குரு, சூரியன், புதன், செவ்வாய், கேது, சுக்கிரன். அடிப்படை ஒரு நிமிஷம். 27/7/1989 15:38. இதுதான் இந்த ஜாதகருடைய இது ஜாதகம். அதாவது வந்து இவருடைய ஜாதகம், இவருடைய தசாபுக்திகள், அதாவது ராகு தசை 2008 ஆரம்பித்து 10/2026 தான் முடியுது. ஸோ 26 தான் முடியுது. ஸோ இந்த ஜாதகர் என்கிட்ட வந்தார். இந்த லக்னம் வந்து சரியா, லக்னாதிபதி சரியா, இதெல்லாம் கொஞ்ச நேரத்துக்கு விட்டுருங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்மளுடைய அமைப்புகளை பார்ப்போம். இந்த லக்னம்லாம் சரி, போக போக நான் விளக்கும் பொழுது வந்துடும். சரி, வந்து என்கிட்ட இது வந்த உடனே, சார் உங்களுக்கு நான் சொன்ன பலன் என்ன? ராகு தசை உங்களுக்கு நடக்குது சார். சனி செவ்வாயின் தொடர்பை பெற்று மற்றும் குரு மற்றும் சுக்கிரனின் தொடர்பை பெற்ற ராகு, இந்த ராகு தசை உங்களுக்கு எல்லாத்தையுமே கொடுத்துருக்கு.
இந்த ராகு தசை உங்களுக்கு எல்லாத்தையுமே கொடுத்துருக்கு. நல்ல காசு, நல்ல அமைப்பு, நல்ல பதவி, நல்ல அமைப்புகளில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்ற நான் ஒரு பலனை சொன்னேன். ஆமாம் சார் உண்மை அப்படின்ட்டார். ராகு தசை குரு புக்தியில் வெளிநாட்டுக்கு போனார். 8 12ஆம் இடம். ராகு தசை குரு புக்தியில் வெளிநாட்டுக்கு போனார். அதுக்கப்புறம் அதாவது இந்த அமைப்பில் இன்னும் சொல்லப்போனால் இந்த இடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ராகு வந்து எத்தனை டிகிரியில் தெரியுமா இருப்பார்? எதுக்கு சொல்கிறேன்னா சாரம் கொடுத்ததையும் நான் சேர்த்து தான் சொன்னேன். இந்த ராகுக்கு சாரம் கொடுத்தவங்க ரொம்ப நல்லா இருக்கும் காரணத்தினால் 3 டிகிரியில் இருக்கார். இந்த ராகு 3 டிகிரியில் இருக்கார், செவ்வாய் 1 டிகிரியில் இருக்கார். அதாவது எதுக்குன்னா ராகுக்கு சாரம் கொடுத்தது செவ்வாயாகி, அந்த செவ்வாய்க்கு சாரம் கொடுத்தது கேதுவாகி, அந்த கேதுவும் ராகுக்கு 7ஆம் இடத்தில் லக்னத்திற்கு 10ஆம் இடத்தில் இருக்கும்போது சார் பிஸ்னஸ்ஸு நீங்கள் தொழில் சம்பந்தமாக சுற்றி கொண்டே இருந்தீர்கள், நல்லா சம்பாதிச்சிருக்கீங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. ராகு தசை குரு புக்தி சூப்பர். இந்த ராகு தசையில் உங்களுக்கு எல்லாமே நல்லா தான் இருக்குது. இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற அமைப்பு அப்படின்றத பார்த்தீங்கன்னா இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறது என்ன தெரியுமா? டக்குன்னு மொத்தமாக பார்க்காம மூடி வச்சிட்டேனே. இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற தசாபுக்தி ராகு தசையில் சந்திர புக்தி நடக்குது. இந்த ராகு தசை சந்திர புக்தி இவருக்கு நடக்கும்பொழுது இவர் இப்போ வந்து ஒரு சில ஒரு ஜென்ரல் கண்ணோட்டத்தோடு வந்தார். நான் அவர்கிட்ட சொன்னேன், சார் ராகு தசை சந்திர புக்தி நடக்குது சார் அப்படின்னார். நான் சொன்னேன், சார் ராகு தசையில் சூரிய சந்திர செவ்வாய் புக்திகள் கெடுதல் செய்யும்ன்றது பொது சார். உங்களுக்கு சூரிய புக்தியில் தான் நல்லா இருந்தீங்க, சந்திர புக்தியில் இன்னும் நல்லா தான் இருக்கீங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னா அவர் ஓப்பனாக சொன்னார். ஆமாம் சார், ராகு திசை சூரிய புக்தி சஷ்டாஷ்டகமாக இருந்தாலும் நான் வேலை மாற்றம் எனக்கு சூரிய புக்தியில் தான் நடந்தது, இருக்கிற சம்பளத்தோட ஜாஸ்தியான சம்பளத்திற்கு நான் போனேன். ஒத்துக்கிட்டார், ஜாஸ்தியான சம்பளத்திற்கு நான் போனேன், அதனால் எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னார். கன்சல்டிங் பண்ண வந்தது வேறு ஒரு விஷயத்துக்காக. நான் வந்து யூஸ்வலாக நான் பார்த்தீங்கன்னா நான் சொல்லுவேன், எந்த கிரகத்தையும் நல்ல கிரகம் இல்லை, எந்த கிரகமும் கெட்ட கிரகம் இல்லை அப்படின்றத நான் சொல்லிகிட்டே இருப்பேன். ஸோ இந்த ராகு கலப்பு பலன்களில் இவருக்கு வந்து வெளிநாடு, நல்ல வாழ்க்கை, நல்ல வீடு, வீடு கட்டுறது, நல்ல காரு வாங்கிறது, ஸோ எல்லாமே இருக்குது. ஒன்றே ஒன்று மட்டும் இல்லை, இன்னும் திருமணம் ஆகலை, இன்னும் திருமணம் ஆகலை. அதுக்கப்புறம் நான் இன்னொன்று ஒன்று சொன்னேன் அவர்கிட்ட பலன், ராகு தசை ஆரம்பித்த உடனேயே அம்மாவிடமிருந்து உங்களை பிரிச்சிருக்கும். 4ஆம் வீட்டில் உட்காந்து தசை நடத்தினாலும் அம்மாவிடமிருந்து பிரிச்சிருக்கோம். ஆமாம் சார், உடனேயே வெளியில் வந்துட்டேன் நான். அதுக்கப்புறம் அவன் ஃபாரின் போயிட்டேன் நான் நல்லா தான் இருக்கேன். இல்லை அம்மாவோட கூட இல்லை, ஆனால் வந்துட்டு வந்துட்டு போகிற அமைப்புகள் தான் கூட இல்லை அப்படின்றதையும் ஒத்துக்கொண்டார். நான் இல்லைன்னு சொல்லலை, கண்டிப்பாக ஒத்துக்கொண்டார்.
எல்லாமே சார அடிப்படை கண்டிப்பாக தேவைன்னு ஊர்ஜிதப்படுத்துவதற்கு உண்டான அமைப்புகள். அப்போ சனி செவ்வாயின் தொடர்பை பெற்ற ராகு அவருக்கு வந்து எந்த கெடுதலுமே செய்யலையா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்படி இல்லை சார். என்கிட்ட சொன்னார், சார் எனக்கு வந்து ஒரு அவர் சொன்னது என்கிட்ட வந்து என் உடம்புல வந்து கிட்னியில் வந்து ஒரு சின்ன கட்டி இருக்குது, அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை சார், ஆனால் இருக்குன்னு. சார் ராகு திசை குரு புக்தியிலேயே வந்துருச்சுன்னு நான் சொன்னது. ராகு திசை குரு புக்தியிலேயே உங்களுக்கு வந்துருச்சு கட்டின்னு. அதாவது 2013-14 உங்களுக்கு அந்த கட்டி வந்துருச்சு. சுயபுக்தி ஒரு 3 வருஷம்னா 13 12 13லேருந்து உங்களுக்கு அந்த கட்டி வந்தது. அந்த சமயத்தில் கொஞ்சம் பிரச்சனையெல்லாம் இருந்தது அப்படின்னு. ஆமாம் சார், அந்த சமயத்தில் தான் வந்தது. டாக்டர்கிட்டலாம் போய் ஸ்கேனிங்கெல்லாம் காமிச்சோம். ஏன் கட்டி வந்தது? 4ஆம் இடம் சுகஸ்தானம். 4ஆம் இடம் சுகஸ்தானம். அந்த சுகஸ்தானத்தில் கட்டியை கொடுக்கக்கூடிய குரு பார்க்கிறார். இந்த இடத்துல சுபத்துவமாக குரு இருக்கார். வெளிநாட்டுக்கு அனுப்பினதும் அதே குரு தான், கட்டியை கொடுத்ததும் அதே குரு தான். அதனால தான் நான் எப்பவுமே என்ன சொல்லுவேன்னா, 8 12ஆம் இடம் சுபர்கள் தொடர்பு இருக்குது, 8ஆம் இடத்தோட சுபர் தொடர்பு இருக்குது, எல்லாம் இருக்குன்னா சுபர் வந்து எந்த கிரகத்தையும் சுபர்னு மட்டுமே ஸ்டாம்பு குத்தாதீங்க, எந்த கிரகத்தையும் பாபர் மட்டுமே ஸ்டாம்பு குத்தாதீங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இதே குரு தான் இவருக்கு வெளிநாட்டுக்கு அனுப்பினார், ஆனால் இதே குரு தான் கட்டியையும் கொடுத்தார். எங்கு கொடுத்தார்ன்றது இந்த பாவகம். பாவகம். ஸோ அமைப்புகளை புரிந்து கொள்ளுங்கள். ஏன் கட்டியை கொடுத்தார்? சனியுடைய பார்வையில் இருப்பதால். எவ்வளவோ இடத்துல குரு வந்து கட்டியை கொடுப்பார் அப்படின்னு நிறைய இடத்துல நான் லைவ்ல ப்ரெடிக்ட் பண்ணும்போது கட்டி சம்மந்தமாக உங்களுக்கு இருக்கா சார்ன்றதை நான் எத்தனையோ கேட்டிருக்கேன் நான் லைவ்ல. ஸோ குரு கட்டியை கொடுப்பார். அது சின்ன கட்டியா பெரிய கட்டியா, தீரக்கூடிய கட்டியா தீரவே முடியாத கேன்சரஸ் கட்டியா அப்படின்றது அந்த குருவோடைய நிலைமையை பொறுத்து இருக்கு. அதுதான் உண்மை. ஸோ இந்த இடத்தில் அவர் என்கிட்ட கேட்டது, சார் நான் எல்லா டாக்டர்கிட்டையும் போயிட்டு வந்துட்டேன், எல்லா டாக்டருமே ஒரு 4-5 டாக்டர்கிட்ட போயிட்டேன், வெவ்வேறு இதில் போனேன், எல்லாருமே புதுசு புதுசாக ஸ்கேன் எடுத்தோம், புதுசு புதுசாக பார்த்தோம், ஒன்றுமே அந்த கட்டி உனக்கு பண்ணாது, அப்படியே விட்டுடுன்னு சொல்கிறாங்க. பெயின் வந்தால் மாத்திரையை போட்டுக்கோன்னு சொல்கிறாங்க. பெயினும் அடிக்கடி வர்றது கிடையாது சார், எப்போ வரும்? நான் சொன்ன பெயின்லாம் உங்களுக்கு இப்போ கிடையாது, நல்லா தான் இருக்குது, நீங்களாக போய் எதுவும் பண்ணாதீங்க. ஆனால் ராகு தசை செவ்வாய் புக்தி நீங்கள் போய் தேவையில்லாத ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது அப்படின்றதையும் சொன்னேன். ஏன் அடுத்தது குரு தசை ஆரம்பிக்க போகுது. 8இல் அமர்ந்த குரு, இவர் தான் ரெண்டு இந்த லக்னத்திற்கு யோகராச்சே, அவர் ஏன் கொடுத்தார்? யோசிக்கணும் இல்லை. அவர் தான் யோகராச்சே, அவர் ஏன் கொடுத்தார்? சரி, அடுத்த கேள்விக்கு வந்துடுவோம். அவர் ஏன் அவர் வந்து ஒரு கெடுதலையும் செய்கிறார், அடுத்து நல்லதையும் செய்ய போகிறார். என்ன நல்லது? நான் திருப்பி சொல்லிட்டேன் அவருக்கு, சார் உங்களோட சுக்கிரனோட சேர்ந்துருக்கார், ராகு தசை செவ்வாய் புக்தி இல்லை ராகு தசை சந்திர புக்தி முடிவிலேயே உங்களுக்கு திருமண அமைப்புகள் ஏற்பட்டுவிடும்.
குரு தசையில் நீங்கள் அப்பாவாகணும் கேட்டார். அந்த கேள்வியை கேட்டார். எப்போ திருமணம் அப்படின்றதையும் கேட்டார். குரு தசையில் நீங்கள் உங்களை அப்பாவாக்கணும் அப்படின்னு, அந்த அப்பாவாக்கக்கூடியதும் குரு தான், உங்களுக்கு அந்த தொந்தரவை கொடுக்கக்கூடியதும் குரு தான். ஆனால் பெரிய லெவலில் பிரச்சனைகள் இருக்காது. சனியுடைய பார்வையில் இருக்கிறதுனால பெரிய லெவலில் பிரச்சனைகள் இருக்காது. ஸ்திர வீட்டுக்கு 3 8ஆம் இடத்தில் உட்கார்ந்து, ஒரு மாரகாதிபதி இன்னொரு மாரகஸ்தானத்தில் உட்கார்ந்து, பொது மாரகாதிபதி இன்னொரு மாரகஸ்தானத்தில் உட்கார்ந்து, மாரகாதிபதிகளுடைய தொடர்பு அப்படின்ற அடிப்படையில் இது உருவாகுது சார். சரி, அப்போ இந்த இடத்தில் குரு பாபத்துவம் அப்படின்னு எடுத்துட்டா சரியாக வருமா? அதை நம்ம வந்து ஒருவேளை நம்ம வந்து நினச்சிக்கிறதா? அப்படிலாம் இல்லை சார். இந்த லக்னத்திற்கு குரு யோகர், அதாவது சனியை குரு பார்த்தால் குருவையும் சனி பார்க்கிறார்ல. இந்த ராகுவை சனி பார்த்தால், செவ்வாய் சனி பார்த்தால், குரு சனி பார்த்தால், இந்த ராகுவை செவ்வாய் பார்த்தால், இந்த ராகுவை சனி பார்த்தால், இந்த ராகுவை குரு பார்த்தால், இந்த ராகுவை சுக்கிரன் பார்த்தால், சந்திர கேந்திரத்தில் சந்திரன். இந்த ராகு எப்படி ஒரு கலப்பு பலனை கொடுத்துருக்கார் பாருங்க. நல்லா இருக்கார், ஒரு பிரச்சனையும் இல்லை. அவருக்கா வந்தக்கூடிய ஒரு சில மாயை 4ஆம் இடம் சம்பந்தமாக. அதுக்கப்புறம் இன்னொன்று சொன்னேன் சார், நீங்கள் இருக்கிற இடத்துல குருதசையில் இருக்க மாட்டீங்க, இருக்கிற இடத்துல வெளிநாட்டுக்கு போயிடுங்க, அதுக்கப்புறம் அதுவும் சரியாயிடும் உங்களுக்கு. அந்த பலனை செய்து விட்டால் சரியாயிடும். இதுதான் கலப்பு பலனை செய்கின்ற ராகு. புரியுதுங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இன்னும் 10 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இன்னும் நல்ல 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 உண்மையான கண்டென்ட் வெளியில் போகும். புரியுதுங்களா? ஸோ ஒரு கிரகம் சனி செவ்வாயோடைய தொடர்பில் வந்துவிட்டால் அந்த கிரகம் கடுமையான பலனை செய்யுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. மற்ற கிரகங்கள் எப்படி இருக்குன்றதை பொறுத்து தான் அங்கே ராகு பலனை தருவார் அப்படின்றது உண்மை. இந்த இடத்தில் இந்த சனி அவருக்கு 3 4ஆம் அதிபதி மற்றும் இந்த செவ்வாய் 6ஆம் அதிபதி மற்றும் லக்னாதிபதி 10ஆம் இடத்தில் திக்பலமாக அருமையாக உட்கார்ந்துட்டு இருக்கிற சனி செவ்வாய் அவர் பார்க்கலாம் சார், தப்பு இல்லை. இதைத்தான் சொன்னேன். இதுதான் நான் சொல்லுகின்ற ஆதிபத்திய காரகத்துவங்களைத்தான் முதலில் அவர் செய்வார்கள். அது சுப கிரகம் பாப கிரகம்னு வேறுபடுத்தாமல் இந்த கிரகம் எல்லா கிரகமும் நல்ல கிரகம், எல்லா கிரகமும் கெட்ட கிரகம். நமக்கு எப்படி ஒரு தோற்றம் இருக்குதோ, ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டோன்னா ஆஃபீஸுக்கு போகும்போது ஒரு நல்ல ட்ரெஸ்ஸை போட்டுட்டு ஆஃபீஸில் ஒரு மரியாதை இருக்குது, வீட்டுக்குள்ளே வந்தவுடனே ஒரு மரியாதை நமக்கு கிடைக்கிது, நண்பர்களோடு போகும்பொழுது வேறு விதமாக நம்ம பேசுகிறோம். அந்த மாதிரி ஒவ்வொரு கிரகங்களுக்கும் அதனுடைய தன்மைகள் மாறுபடும். அதுதான் ஆதிபத்திய காரகத்துவங்கள். அதை புரிஞ்சுக்கங்க. சரியா? அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி நண்பர்களே.